I welcome you to learn English. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்ககிட்ட யாராவது நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களால் ஈஸியாக ஐ ஆம் அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்சஸ், இங்கிலீஷ் சென்டென்சஸ் பேச முடியும். இங்கிலீஷ் கான்வர்சேஷனில் அடிக்கடி ஐ ஆம் அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். இப்போ ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற சென்டென்ஸ் எடுத்துக்கிடுவோம். இதுக்கு என்ன அர்த்தம்? ஐ அப்படின்னா நான், ஆம் அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஏ ஒரு, ஸ்டூடெண்ட் மாணவன். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட் அப்படின்னா நான் ஒரு மாணவராக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் நான் ஒரு மாணவன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகே, ஆக்சுவலாக அந்த ஆம் அப்படிங்கிறதுக்கு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி டாக்டர் அப்படின்னா நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன், நான் ஒரு மருத்துவர். ஐ ஆம் எ டீச்சர், நான் ஒரு ஆசிரியர். I am a housewife, home maker அப்படின்னு சொல்லலாம் ஹவுஸ் ஒய்ஃபை. இந்த மாதிரி நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐ ஆம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் என்ன வேலையில் இருக்கீங்களோ அதை சொல்லலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அரசு பேருந்தில் ஓட்டுநராக இருக்கீங்க. உங்கள்கிட்ட நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா I am a government bus driver அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு கவர்மெண்ட் பஸ் டிரைவராக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த டாக்டர், டிரைவர், டெய்லர் இதெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு ஒரு வேர்பு, வேர்புனா என்னது? வேலையை குறிக்கும் வார்த்தை. இப்போ ஸ்க்ரீனில் இருக்குது பாருங்களேன். ஐ ஆம் ஏ டாக்டர், அந்த வாக்கியத்தில் ஏ டாக்டரை எடுத்துட்டோம். கோயிங் அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்ணுறோம். ஐ ஆம் கோயிங் அப்படின்னு இருக்கு அந்த வாக்கியம். இப்போ அந்த கோயிங்கிற வார்த்தையை எடுத்துக்கோங்க. கோ ப்ளஸ் ஐஎன்ஜி. கோ அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும், அது ஒரு வேலையை குறிக்கும் வார்த்தை, ஒரு செயலை குறிக்கும் வார்த்தை. கோ அப்படின்னா என்னது? போகிறது, போ அப்படிங்கிறதுக்கு கோ. அந்த செயலை குறிக்கும் வார்த்தையை நம்ம வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் வேர்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வேர்போட ஐஎன்ஜி ஆட் பண்ணியிருக்கோம். அந்த சென்டென்ஸை பாருங்கள், I am going plus ING. அந்த ஐஎன்ஜி ஆட் பண்ணாலே அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஐ ஆம் கோயிங் அப்படிங்கிற வாக்கியத்தோட மீனிங் நான் போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். I am a doctor, I am a டீச்சர்லேருந்து இப்போ நம்ம ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வேர்போட ஐஎன்ஜி சேர்த்து சொல்கிறோம். இப்போ இன்னொரு வேர்பை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இப்போ ஐ ஆம் கோயிங் அப்படிங்கிற வாக்கியத்தை பார்த்துட்டோம். இப்போ வேறு வேர்ப் யூஸ் பண்ணுவோம். வாக் அப்படின்னா என்னது? நடக்கிறது. அதோட ஐஎன்ஜி சேர்த்துட்டோம்னா நடந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ சொல்லி பாருங்க, ஐ ஆம் வாக்கிங், நான் நடந்து கொண்டிருக்கிறேன்.
கீழே இருக்கு பாருங்கள் வார்த்தைகள். ஸ்பீக்கிங், ஸ்பீக்னா என்னது? பேசுறது. அதோட ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு. அப்போ பேசிக்கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஸ்பீக்கிங் அப்படின்னா பேசிக்கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ரன்னிங் அப்படின்னா நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த நேரத்தில் அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம என்னவா இருக்கிறோம் அப்படிங்கிறத ஐ ஆம் யூஸ் பண்ணி சொன்னோம். அதே மாதிரி செயல்கள், அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தைகள். ஐ ஆம் ஒர்க்கிங், நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் டீச்சிங், நான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் லிசனிங், நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஆஸ்கிங், நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஆன்சரிங், நான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஸ்ட்ரக்சர். அந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இன்னொருத்தங்களுக்கு சொல்கிறதுக்கு இந்த டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த டென்ஸ் என்னது? Present continuous tense. நீங்கள் அந்த டென்ஸ் நேமெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க. நான் பாடிக்கொண்டிருக்கிறேன், ஐ ஆம் சிங்கிங். எல்லாத்துலேயும் ஐஎன்ஜி வருதா? அதே மாதிரி ஆம் இருக்கா? அதை நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிம்பிளான வாக்கியங்கள், நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வாக்கியங்கள். ஐ ஆம் கம்மிங், நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் லிசனிங், நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இதில் முக்கியமானது ஒன்று கவனிக்கணும். ஐ சிங்கிங், ஐ கம்மிங் அப்படின்னு வரக்கூடாது. அது கிராமர் மிஸ்டேக். ஓகே, இதனுடைய ஸ்ட்ரக்சர், இந்த வாக்கியத்தின் வடிவம் I am verb plus ING, அதுதான். ஸோ I ஆம் கம்மிங் தான் இருக்கணுமே தவிர ஐ கம்மிங்னு வரக்கூடாது. இப்போ இந்த வாக்கியங்களுக்கு தமிழ் மீனிங் பாருங்கள், யோசிங்க. ஐ ஆம் மேக்கிங், நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ப்ரிப்பரிங், நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஓப்பனிங், நான் திறந்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் க்ளோசிங், நான் மூடிக்கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் கவுண்டிங், நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ரொம்ப ஈஸி இந்த ஸ்ட்ரக்சரை ஞாபகம் வச்சுக்கிறது. ஓகே, இந்த வாக்கியத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்குவோமா? ஐ ஆம் கிவிங், நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் பழங்கள் பறவைகளுக்கு அப்படிங்கிற வார்த்தையை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சென்டென்ஸை கொஞ்சம் பெருசாக்க போகிறோம். அதே மாதிரி ஐ ஆம் டீச்சிங், நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இலக்கணம் மாணவர்களுக்கு, அதாவது அந்த வாக்கியத்தை நான் மாணவர்களுக்கு இலக்கணம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஐ ஆம் கிவிங், நான் பழங்கள் பறவைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி ஐ ஆம் டேக்கிங், நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நான் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு மாற்ற போகிறோம். அதே மாதிரி நான் ஒரு பாடலை பாடிக்கொண்டிருக்கிறேன்னு மாற்ற போகிறோம். இந்த வாக்கியங்களில் சில வாக்கியங்களில் மட்டும் அந்த இக்கு அப்படிங்கிறது வருது பாருங்கள். பறவைகளுக்கு, மாணவர்களுக்கு, கேள்விக்கு அப்படின்னு வருதா? ஸோ அந்த மாதிரி வர்றப்ப டு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். மற்றதெல்லாம் ரொம்ப ஈஸி.
I am giving fruits to birds. நான் பழங்களை பறவைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். I am teaching grammar to students. நான் மாணவர்களுக்கு இலக்கணம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். I am taking a book. அவ்வளோதான். இதில் இந்த இக்கு அப்படிங்கிறது வரல, அதனால் அந்த டூ இல்லை பாருங்கள். I am taking a book. நான் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். I am singing a song. நான் ஒரு பாடலை பாடிக்கொண்டிருக்கிறேன். இந்த லாஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். I am answering, ஒரு கேள்விக்கு அந்த இக்கு வந்துருச்சு, அப்போ டூ யூஸ் பண்ணுறோம். I am answering to a question. நான் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். I am eating a banana. So சாப்பிட்றதுக்கு ஈட், அதோட ஐஎன்ஜி சேர்க்குறோம், ஈட்டிங். நான் விளையாடி கொண்டிருக்கிறேன். I am playing. நான் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறேன். I am playing cricket. அவ்வளோதான். நான் என் அம்மாவுக்கு பழங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறேன். I am giving fruits. அம்மாவுக்கு அப்படின்னு வந்துருச்சா? I am giving fruits to my mother. I am sending. Send அப்படின்னா அனுப்புறது, அதோட ஐஎன்ஜி சேர்த்துருக்கோம். அப்போ அனுப்பி கொண்டிருக்கிறேன். I am sending. I am sending a mail. நான் ஒரு மெயில் அனுப்பி கொண்டிருக்கிறேன். I am sending a mail to my friend. என்னோட ஃப்ரெண்டுக்கு, நண்பருக்கு. அப்போ நண்பருக்குன்னு வர்றப்ப டூ வருது. I am sending a mail to my friend. Next, give அப்படின்னா கொடுக்கறது. ஐ ஆம் கிவிங், நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் கிவிங் மணி, நான் பணம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. I am giving money to my friends. நான் எனது நண்பர்களுக்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். I am giving food to birds. நான் பறவைகளுக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறேன். I am driving a car. நான் ஒரு காரை ஓட்டி கொண்டிருக்கிறேன். I am saving money. நான் பணத்தை சேமித்து கொண்டிருக்கிறேன். I am asking questions. நான் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறேன். I am working hard. நான் எனது மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். I am teaching English to my students. So I am அப்படிங்கிற வார்த்தைகளை வச்சு நம்ம சென்டென்சஸ் எப்படி சொல்கிறது, எப்படி பேசுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ப்ரெசன்ட் Continuous டென்ஸில் சொல்கிறது. இப்போ உங்களால் நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.